Ayush TV நேயர்களுக்கு வணக்கம். இப்போ பார்க்க போகிற டாபிக் வந்து மென்சுரல் டிஸார்டர்ஸ், மாதவிடாய் பிரச்சனைகள். பொதுவாக வந்து பெண்களுக்கு பார்த்தோன்னா மென்சஸ் வந்து நார்மலாக இருக்குது அப்படின்னா நம்மளுக்கு எது மூலியமாக அது நார்மலாக இருக்குது அப்படின்னு நமக்கு தெரிய வரும் அப்படின்னா 3 க்ரைட்டீரியா இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து எத்தனை நாள் வருது, அதாவது 3லேருந்து 5 நாள், சில டைம்ஸ் வந்து 7 நாள் வரைக்கும் போகுது அப்படின்னா அவங்க பீரியட்ஸ் வந்து நார்மலாக இருக்குது. அது தவிர எத்தனை நாளைக்கு ஒரு முறை வந்து பீரியட்ஸ் வருது அப்படின்னு பார்த்தோன்னா 28 நாளைக்கு ஒரு முறை வந்து உங்களுக்கு பீரியட்ஸ் வர்றது. அதில் தாண்டி பார்த்தோன்னா ஒரு வாரம் கழித்து கூட வரலாம், இல்லைன்னா ஒரு வாரம் முன்னாடி வரலாம். இந்த பீரியட்குள்ளே வந்துச்சு அப்படின்னா அந்த சைக்கிள் வந்து நார்மலாக இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து உங்களுடைய பீரியட்ஸ் ஃப்ளோ எப்படி இருக்குது பார்த்தோன்னா அது வந்து பேட்ஸ் வச்சு தான் நம்ம கணக்கெடுக்க முடியும். ஒரு நாளைக்கு வந்து ஃப்ரீக்வெண்ட்டாக சேஞ்ச் பண்ணுறவங்க வந்து ஒரு 4 பேட்ஸ் 5 பேட்ஸ் வரைக்கும் சேஞ்ச் பண்ணுறாங்க அப்படின்னா அந்த 5 பேட்ஸ்க்குள்ளே இருக்குது ஒரு நாளைக்கான ஃப்ளோ அப்படின்னா அது வந்து நார்மலாக இருக்குன்னு அர்த்தம். இது 3 மூலியமாக தான் வந்து பீரியட்ஸ் வந்து நம்மளுக்கு நார்மலாக இருக்குது அப்படின்னு வந்து நமக்கு தெரிய வரும். இந்த நார்மல்சி வந்து கெட்டு போய் அப்நார்மலாக மாறுறது வந்து நம்மளுக்கு எப்படி தெரிய வரும் அப்படின்னா அதிகமான இரத்தப்போக்கு. அது எப்படி நம்ம கணக்கெடுக்கிறதுன்னு பார்த்தோன்னா ஒரு நாளைக்கு வந்து 5 பேட்ஸ்க்கும் அதிகமாக யூஸ் பண்ணுறது, ஒரு 8 பேடு 10 பேடுன்னு சொல்லிட்டு சீக்கிரமாக வந்து அந்த பேட் ஃபில் ஆகிற அளவுக்கு வந்து ஃப்ளோ இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது அப்படின்றதும், 7 நாளுக்கும் அதிகமாக இல்லைனா 10 நாளுக்கும் அதிகமாக ஒரு மாதம் கூட சில பேருக்கு வந்து பீரியட்ஸ் வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா அது வந்து அதிகமான இரத்தப்போக்கு உங்களுக்கு இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த இரத்தப்போக்கு வந்து எதனால் காம்ப்ளிகேஷனாக ஆகுது அப்படின்னா ரத்தம் அதிகமாக போயிட்டே இருக்கும் போது ரத்த சோகையும் சேர்ந்து வந்துடும். ஸோ வந்து ரத்த சோகை வந்துடுச்சுன்னா அதிகமாக முடி கொட்டுறது, உடம்புல வந்து ரொம்ப டயர்டாக இருக்கிறது, வீக்காக இருக்கிறது, எந்த வேலையும் செய்யாமல் இருக்க முடியுது அப்படின்னா வந்து இது ரத்த சோகைக்குள்ளே வந்து போகிறதுக்கான வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்குது. ரெண்டாவது பார்த்தோன்னா அதிகமாக பீரியட்ஸ் வந்து வராமல் இருக்கிறது. 3 மாதத்துக்கும் அதிகமாக அதுக்கப்புறமும் வரல பீரியட்ஸு அப்படின்னா அது அமெனோரியான்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் வந்து பீரியட்ஸ் வருது, ஆனால் வந்து 2 நாளைக்கு தான் வந்து ஃப்ளோ இருக்குது, 3வது நாள்லாம் வந்து நின்று போயிடுது, இல்லைன்னா பீரியட்ஸ் வந்து தள்ளி தள்ளி வருது.
35 நாளைக்கு ஒரு தடவை, இல்லைனா வந்து 40 நாளைக்கு ஒரு தடவை, அது மாதிரி வராமல் இருக்கிறதும் தள்ளி தள்ளி வர்றதும் வந்து ஒரு கேட்டகரிக்குள்ளே வரும். நாலாவதாக பார்த்தோன்னா வலியோட வருது. வலிச்சு வலிச்சு வந்து பீரியட்ஸ் வந்து ஃப்ளோ வருது, அவங்களால எங்கேயுமே எழுந்து கூட போக முடியல அப்படின்ற அளவுக்கு, எழுந்துக்க முடியாத அளவுக்கு ஒரு தீவிரமான வலி. அப்போ வந்து பெண்களுக்கு என்ன ஆகும்னா சில பேருக்கு வந்து வாந்தி வரா மாதிரி சென்சேஷன் இருக்கும், பசி ஒழுங்காக எடுக்காது. அதை தவிர வந்து அவங்களால எழுந்து எந்த வேலையுமே பார்க்க முடியாது. சில பேர்னால ஸ்கூல், காலேஜஸ்ஸு, ஒர்க்கு இதுக்கெல்லாம் லீவ் போடுற அளவுக்கு வந்து அந்த அளவுக்கு பெயின் வந்து தீவிரமாக இருக்கிறது வந்து டிஸ்மெனோரியான்னு சொல்லுவாங்க. வலியோட வந்து பீரியட்ஸ் வருது. உங்களுக்கு கர்ப்பப்பையில் இருக்கக்கூடிய பிரச்சனை, உடம்புல இருக்கக்கூடிய பிரச்சனை, இது மூலியமாக தான் வந்து பீரியட்ஸ் மூலியமாக தான் வந்து நம்மளுக்கு வந்து தெரிய வருது. ஸோ இதுக்கு வந்து என்னென்ன ஃபுட் ஹேபிட்ஸ் ஃபாலோ பண்ணலாம், என்னென்ன வந்து நம்ம பழக்க வழக்கங்கள் மாற்றிக்கிட்டா இதை நம்ம வந்து குறைக்கலாம் அப்படின்னு பார்த்தோன்னா, ஃபஸ்ட்டுக்கு மெனோரேஜியா, அதிக ரத்தப்போக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா உணவில் வந்து உப்பு, புளி, காரம் இது வந்து குறைச்சிக்கணும். புளி வந்து நார்மல் புளி இல்லாமல் கொடம்புளியோ இல்லைன்னா நெல்லிக்காயோ வந்து சேர்த்துக்கிறது நல்லது. இது பீரியட்ஸ் டைமில் மட்டும்தான் பண்ணணும்னு கிடையாது. ஜென்ரலாகவே வந்து நீங்கள் மாதம் ஸ்டார்ட் ஆகும் போதே இந்த உணவு பழக்கத்துக்குள்ளே வந்துட்டீங்க அப்படின்னா ஃப்ளோ அப்போ வந்து உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ அதை தவிர வந்து அதிகமாக ஃப்ரைட் ஃபுட்ஸு, ஃபாஸ்ட்டு ஃபுட்ஸு, துரித உணவுகள், வெளியில் ஹோட்டல் ஃபுட்ஸு இதெல்லாம் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கும்போது உடம்புல வந்து அந்த ஸ்பைசினஸ் வந்து அதிகமாயிட்டே இருக்கும். ஸோ அப்படி ஆகிறதுனாலும் அதிகமாக வந்து ரத்தப்போக்கு வந்து வந்துக்கிட்டே இருக்கும். உப்பு, புளி, காரத்தை வந்து குறைச்சிட்டு கொஞ்சம் ஸ்வீட்டாக இருக்கக்கூடிய இனிப்பு சுவையை வந்து உணவில் வந்து சேர்க்க ஆரம்பிக்கணும். இனிப்பு சுவையான ஃபுட்ஸ் பார்த்தோன்னா வந்து பால், வெண்ணெய், நெய் இது மாதிரி வந்து கால்சியம் ப்ராடக்ட்ஸ், இந்த மில்க் ப்ராடக்ட்ஸை வந்து இன்க்ளூட் பண்ணிக்கணும். மில்க் ப்ராடக்ட்ஸ்ன்னு பார்த்தோன்னா வந்து தயிர் வந்து அதிக ரத்தப்போக்கு இருக்கும் போது எடுக்கக்கூடாது. உளுந்து வந்து அதிகமாக ரத்தப்போக்கு இருக்கும் போது எடுக்கக்கூடாது. உளுந்து வந்து ஜென்ரலாகவே வந்து பீரியட்ஸ்க்கு ஹெல்ப் பண்ணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அதிக ரத்தப்போக்கு இருக்கும் போது உளுந்து நீங்கள் புளிப்பான உளுந்து, நார்மல் உளுந்து எடுக்கும் போது ரத்தப்போக்கு அதிகரிக்க தான் வந்து செய்யும். ஸோ அதனால உளுந்து தயிர் வந்து பீரியட்ஸ் அப்போ எடுக்கிறத வந்து தவிர்க்கணும். பீரியட்ஸ் வந்து வராமல் இருக்குது அப்படின்றவங்க வந்து என்ன எடுத்துக்கலான்னு பார்த்தோன்னா உணவில் கொஞ்சம் ஹீட்டாக இருக்கக்கூடிய சாப்பாடை வந்து எடுத்துக்க ஆரம்பிக்கணும். பெருங்காயம், இஞ்சி, அதுக்கப்புறம் வந்து பூண்டு, இது மாதிரி இருக்கக்கூடிய ஃபுட்ஸை வந்து கொஞ்சம் இன்க்ளூட் பண்ணிக்கணும். அது தவிர வந்து நெல்லிக்காய் இது மாதிரியான கூலண்ட்டாக இருக்கக்கூடிய இதுவும் வந்து தினமும் உணவில் வந்து சேர்த்துக்கலாம். ஸோ பீரியட்ஸ் வராதவங்க வந்து வீக்லி ஒன்ஸ் வந்து உளுந்து கஞ்சி, இல்லைனா உளுத்தங்களி, இல்லைனா வந்து கொள்ளு வந்து உணவில் சேர்க்கறது நல்லது. கொள்ளு, எள்ளு இது ரெண்டுமே வந்து உணவில் வந்து சேர்த்துக்கிட்டோன்னா அவங்களுக்கு வராமல் இருக்கக்கூடிய பீரியட்ஸ் கூட வந்து நாள் அடைவில் வந்து வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அவங்க வந்து வீக்லி ஒன்ஸ் வந்து கொள்ளு ரசமாவோ இல்லைனா கொள்ளு வந்து சுண்டல் மாதிரியோ வந்து செஞ்சு சாப்பிட்றது வந்து பீரியட்ஸ் ஃப்ளோக்கு வந்து ஹெல்ப் பண்ணும். ஸோ அவங்க வந்து கம்மியாக பீரியட்ஸ் இருந்தாலும் சரி, பீரியட்ஸே வராமல் இருந்தாலும் சரி, இல்லைனா தள்ளி தள்ளி வருதுன்றவங்க இது மாதிரியான உணவு பழக்கங்களை வந்து எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தோன்னா டிஸ்மெனோரியா, ரொம்ப வலிச்சு வலிச்சு வந்து பீரியட்ஸ் ஆகுது அப்படின்னு பார்த்தோன்னா ஃபஸ்ட்டு வந்து எண்ணெய் தேய்க்க ஆரம்பிக்கணும். வீக்லி ட்வைஸ் வந்து கண்டிப்பாக வந்து உடல் முழுக்க எண்ணெய் தேய்ச்சி அவங்க வந்து குளிக்கணும். அது மட்டும் இல்லாமல் பீரியட்ஸ்க்கு முன்னாடி வாரத்துலேருந்தே இடுப்புலேருந்து கால் பகுதி வரைக்கும் எண்ணெய் தேய்ச்சி சுடு தண்ணி ஒத்தரம் கொடுத்தீங்க அப்படின்னா அந்த பெயினை வந்து ஈஸியாக நம்மளால் குறைக்க முடியும். அது தவிர வந்து உணவில் வந்து பால், நெய், வெண்ணெய் இதெல்லாமே வந்து இன்க்ளூட் பண்ணிக்கணும். எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும். அதே மாதிரி வந்து பாதத்துலலாம் வந்து அதிகமாக எண்ணெய் தேய்க்கிறதுனால அந்த உடலோட உஷ்ணமும் குறையும். அதே சமயம் வந்து அப்போ வந்து மேல் நோக்கி போகக்கூடிய வாயுவை வந்து கீழே நம்ம தள்ளுறதுனால அந்த பெயின் வந்து ரெடியூஸ் ஆகிறதுக்கான நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ இது மாதிரி அந்தந்த பர்சன்ஸ்க்கு என்னென்ன வந்து பீரியட்ஸில் வந்து சிரமங்கள் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி இது மாதிரி நம்மளுடைய பழக்க வழக்கங்களையும் ஃபுட் ஹேபிட்ஸையும் நம்ம மாற்றிக்கிட்டோம் அப்படின்னா வந்து நம்மளால் வந்து பீரியட்ஸ் அப்போ வந்து ஈஸியாக மேனேஜ் பண்ணலாம். அதிக ரத்தப்போக்கு இருந்து அனிமியாவாக ஆகுறாங்க அப்படின்னா அவங்க வந்து ஃபுட்ஸில் வந்து டேட்ஸு, போமோகிரானட், மாதுளை பழம், அதுக்கப்புறம் உலர்ந்த திராட்சை இதெல்லாமே வந்து பீரியட்ஸ் அப்போவும் சரி ஸ்டார்டிங்லேருந்தே ரத்தத்தோட அணுக்களை வந்து குறைக்காமல் இருக்கக்கூடிய ஃபுட்ஸ்லாம் எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா ரத்த சோகைக்குள்ளே போகாமல் அவங்களால வந்து தவிர்க்க முடியும். ஸோ இது மாதிரி ஃபுட் ஹேபிட்ஸில் உங்களால் மெயின்டைன் பண்ண முடியல, இன்னும் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் பீரியட்ஸை வந்து மேனேஜ் பண்ண முடியுது அப்படின்றவங்க வந்து டாக்டரை கன்சல்ட் பண்ணிவிட்டு உங்கள் கர்ப்பப்பையிலையோ உடம்புலையோ என்ன பிரச்சனை இருக்கோ அதை கண்டுபிடிச்சி அதுக்கான மெடிசன்ஸோ ஃபுட் ஹேபிட்ஸோ எடுத்தீங்க அப்படின்னா பீரியட்ஸ் ப்ராப்ளம்லேருந்து ஈஸியாக வெளியில் வரலாம். நன்றி, வணக்கம்.